குடும்பத்தின் நிறைவு பிள்ளை செவலும் என்று சொன்னது போல நீர் நிறைவான ஆசீர்வாதங்களை நீ தந்தருள வேண்டுமாய் வேண்டுகின்றோம். நீரும் ஆண்டவரே உம்முடைய பிதாவின் அன்பை வெளிப்படுத்தும்படியாக இந்த பூ உலகத்தில் ஆண்டவரே குழந்தையாக நீர் பிறந்தீர். ஆண்டவரே உம்முடைய மாட்சிமை விளங்கும்படியாக ஆண்டவரே நீர் விளங்கினீர். அதே போல இந்த நாளிலும் எங்களுக்கு அன்பாய் தந்த பிள்ளைகளும் மாட்சிமாய் உம்முடைய நாமத்திற்கு உகந்தவர்களாய் வாழ்வதற்கு வளர்க்க வளர்வதற்கும் அன்பு பெற்றோர்கள் அன்பு பிள்ளைகளுக்கு வழிகாட்டியாயிருந்து உம்முடைய வசனமானது அவர்களை புடமிடும்படியாக உம்மை நோக்கி நாங்கள் வேண்டுகின்றோம். இதோ வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் உங்களை சியோனில் இருந்து ஆசீர்வதிப்பார் என்று சொன்னது போல உங்கள் பிள்ளைகளின் ஆண்டவரே நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவரே இந்த நாளில் இந்த ஆசீர்வாதத்தின் பலனை தம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவநீர் அருள் புரிய வேண்டுமாய் செபிக்கிறோம். அவருடைய கல்வி, அவருடைய சுகபலன் எல்லாவற்றிலும் நம்முடைய பெருக்கமான ஆசீர்வாதம் தங்கியிருக்கட்டும். எங்கள் மீட்பராம் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். அடுத்தபடியாக பதிமூன்று வயதிற்கு மேல் திருமணமாகாத வாலிப பிள்ளைகள் இளையோர் இறையாசிக்காக பலிப்பு தண்டைக்கு முன்பதாக நிற்பர். இப்பொழுது அதற்கான பாடல் பாடற் குழுவினரால் பாடப்படும்.
மாசோதனையில் பொல்லாங்கனை வென்று போராட்டத்தினில் வீணாசையை முற்றும் கீழடக்குவாய். ஏசையரை நம்பி வென்றேகி போவாய். ஆற்றி தேற்றியே காப்பார், நித்தம் உதவி செய்வார், மீட்பர் பலனை ஈவார், ஜெயம் தந்திடுவார்.
இப்பொழுது இந்த திருமறை ப இதற்கான திருமறை பகுதியை திரு சுதீஷ் அவர்கள் படிப்பார்கள்.
நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதினால் தானே. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதையை செவ்வைப்படுத்துவார். என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவிலுள்ள கிருபையில் பலப்படு. அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷர்களிடத்தில் ஒப்புவி. நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. உன் இளமையை குறித்து உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு.
தொடர்ந்து இந்த பிள்ளைகளுக்காக முன்னிலைப்படுத்துகின்ற திருமதி சுனிதா அவர்கள்.
இளையோர் பலவான் கைகளில் உள்ள கூர்மையான இலக்குகளை எளிதாய் எட்டும் வலிமை பெற்றவர்கள். அம்புகள், தகவல் தொழில்நுட்பத்தின் தகவல்கள், வசந்தகால பறவைகள் வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற எதிர்நோக்குடன் இருந்தாலும் இவ்வுலகில் கரைபடாதபடி தங்களை காத்துக்கொள்ள வேண்டியவர்கள். படைப்பாளராம் இறைவனை அனுதினமும் நினைத்து நோக்குடையவர்கள், வாழ வேண்டியவர்கள். நல் தீமையினை எதிர்த்து நீதியை எதிர் நடப்பிக்க விரும்புகின்றவர்கள். தூய்மையாய் வாழ்ந்து கடவுள் அவர்களுக்காக வைத்திருக்கும் உயர்வுகளை உடைமையாக்கிக் கொள்ள ஆசீர்வதிக்கும்படி அவர்களை முன்னிலைப்படுத்துகிறோம்.
ஜெபிப்போம். வார்த்தையினாலும் கிருபையினாலும் எங்களை வழிநடத்துகிற நல்ல ஆண்டவரே, இதோ ஆண்டவரே எங்களுடைய திருச்சபை தந்த செல்லமாய் தந்த அன்பு பிள்ளை வாலிப பிள்ளைகளுக்காக எங்கள் கண்களை உம்முடைய சமத்துக்கு நேராக நாங்கள் ஏறெடுக்கிறோம் அப்பா. கர்த்தர் ஆண்டவரே, இதோ அன்பு பிள்ளைகள் உம்முடைய வசனத்தின் வெளிச்சத்திலே வளருகின்ற பிள்ளைகளாக, இதோ உன் இளமையை குறித்து உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாக இரு என்று உம்முடைய அன்பான ஆண்டவரே பவுலப்போஸ்தலன் சீடனுக்கு சொன்னது போல இந்த நாளிலும் அருமையான அன்பு சொல்லை பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த திருச்சபையின் வழியாக உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற அன்பு பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தைகளை ஒப்புவிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இதோ வாலு பிராயத்திலே உன் சிசுவை நினை என்று சொன்ன எங்களெல்லாம் ஆண்டவரே, தம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை நினைக்கின்ற பிள்ளைகளாக அவர்கள் எப்போதும் காணப்பட கிருபைத்தார். அவருடைய பணிகளிலும் அவருடைய உழைப்புகளிலும் அவருடைய எதிர்கால எண்ணங்களிலும் எதிர்கால சிந்தனைகளிலும் ஆண்டவரே வாழ்க்கையிலும் அன்பு பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்முடைய மகா பெரிய கிருபை நீர் அளித்தருளும். உலக பிரகாரமான மாயையில் விழுந்து விடாதபடி தம்முடைய பிள்ளைகள் உம்முடைய திருவசனத்திலே வளருகின்ற பிள்ளைகளாக, அன்று பெற்றோர்களை கனப்படுத்துகிற பிள்ளைகளாக, சமுதாயத்திலே ஆண்டவரே தன்னுடைய திருச்சபையிலே குடும்பங்களிலே இலங்கி பிரகாசிக்கிற அன்று வாழ பிள்ளைகளாக அவர்கள் காணப்பட கிருபைத்தார். அவர்களுக்கும் வேலை ஆண்டவரே இல்லாத பிள்ளைகள், வேலைக்காக ஆயத்தப்படுத்துகிற பிள்ளைகள், வேலை செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், படிக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே உன்மேல் கண்ணவித்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன எங்கள் எல்லா ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆசொல் ஆலோசனை கர்த்தராயிருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உம்முடைய சேட்டையின் மறைவுகளை மூடி நீர் காத்தருள வேண்டும் என்று நோக்கி வேண்டுகிறோம். கர்த்தர் தாமே ஆண்டவரே, இதோ உம்முடைய வசனம் சொல்லுகிறது, இதோ உன் சுய பத்தியை சாராமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தர் நம்பிக்கையாயிருந்த அவர் வழிகளெல்லாம் அவரை நினைத்து கொள்ள பொழுது உன் பாதைகளை செவை பண்ணுவார் என்ற வார்த்தையின்படி தம்முடைய பிள்ளைகளை நீர் கடாட்சி தருள வேண்டுமாய் செபிக்கிறோம் ஐயா. கர்த்தர் ஆண்டவரே, இந்த வருஷத்தில் தம்முடைய பிள்ளைகள் என்னென்ன வாஞ்சிக்கிறார்களோ, அந்த பெற்றோர்கள் பிள்ளைகள் வழியாக என்ன ஆண்டவரே கனவுகளை நினைவுகளை வைத்திருக்கிறார்களோ அவைகளை நிறைவேற்றுகிற அன்பு பிள்ளைகளாக இருக்க நீர் துணை புரிய வேண்டும் என்று முன்னோக்கி வேண்டுகிறோம். கர்த்தாவே, இந்த உலக வாழ்க்கையில ஆண்டவரே அவர்களை எண்ணத்தை மழுங்கடிக்கக்கூடிய அநேக உலக பிரகாரம் அறிவியல் நிலையில வளர்ந்திருக்கிறது நீர் அறிவீர். ஆனாலும் உம்முடைய வசனத்திலே அவர்கள் பட்டை தீட்டப்பட்டவர்களாக அவர்கள் எப்போதும் காணப்பட நீர் அருள் புரிய வேண்டுமா செபிக்கிறார். அவருடைய சொல்லிலும் செயலிலும் அவருடைய போக்கிலும் வரத்திலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னுமாக இருந்து காத்தருள வேண்டும் என்று முன்னோக்கி வேண்டுகின்றோம். ஆண்டவரே, திருச்சபையினுடைய எதிர்கால தூண்களாக தம்முடைய பிள்ளைகளை நீர் வல்லமையாய் நீர் எடுத்து பயன்படுத்த வேண்டுமாய் செபிக்கின்றோம். தொடர்ந்து ஆண்டவரே நீர் வழிநடத்தும் எங்கள் மீட்பராம் இயேசுவின் வல்லமையான நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். அடுத்தபடியாக குடும்பத் தலைவர்களை அர்ப்பணித்தர். அப்பொழுது இப்பொழுது ஒரு பாடல் பாடப்படும். பயந்து கர்த்தரின் பாதையில் அதனில் பணிந்து நடப்பவன் பாக்கியவான் என்ற பாடல் இசைக்கும்போது குடும்பத் தலைவர்கள் முன்பதாக வரும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
பயந்து கர்த்தரின் பாதை அதனில் பணிந்து நடப்போன் பாக்கியவான். பயந்து கர்த்தரின் பாதை அதனில் பணிந்து நடப்போன் பாக்கியவான். முயன்று உழைத்து பலனை உண்பான். முயன்று உழைத்து பலனை உண்பான். முடிவில் பாக்கியம் மேன்மை காண்பான். முடிவில் பாக்கியம் மேன்மை காண்பான். பயந்து கர்த்தரின் பாதை அதனில் பணிந்து நடப்போன் பாக்கியவான். உண்ணுதற்கினிய கனிகளை தரும் தன்னிழல் திராட்சை கொடி போல் வளரும். உண்ணுதற்கினிய கனிகளை தரும் தன்னிழல் திராட்சை கொடி போல் வளரும். கன்னிய மனைவி மகிழ்ந்து இருப்பாள். கன்னிய மனைவி மகிழ்ந்து இருப்பாள். என்னொரு நலங்கள் இல்லத்தில் புரிவாள். என்னொரு நலங்கள் இல்லத்தில் புரிவாள். பயந்த மரத்தை சூழ்ந்து மேலே உயரும் பச்சிளம் கன்றுகள் போல. ஒலிவ மரத்தை சூழ்ந்து மேலே உயரும் பச்சிளம் கன்றுகள் போல. மெலிவில்லா நல்ல பாலரன்பாலே, மெலிவில்லா நல்ல பாலரன்பாலே, மிகவும் களித்து வாழ்வாரன்பாலே, மிகவும் களித்து வாழ்வாரன்பாலே. கர்த்தரும் வீட்டை கட்டாவிடில் அதை கட்டுவோர் முயற்சி விடாமறிவே. கர்த்தரும் வீட்டை கட்டாவிடில் அதை கட்டுவோர் முயற்சி விடாமறி.
களும் எவ்வளவு அழகானவைகள்! அவைகள் பாவிப்போகிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின.